ஜாக்டோ ஜியோ சார்பில் அகில இந்திய வேலை நிறுத்தம் ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் அந்தந்த ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஜாக்டோ ஜியோ உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் அரசு பணியாளர்கள் தேசம் காக்க உரிமையை மீட்க வேலை நிறுத்தத்தில் பங்கேற்பம் என்ற கோஷத்தோடு ஆர்ப்பாட்டம் செய்தனர். மதுரை மாவட்ட ஆட்சித் தலைவர் வளாகத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாநில ஒருங்கிணைப்பாளர் MP Murugaiyan 11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சிறப்புரை நிகழ்த்தினார். தலைமை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் சந்திரபோஸ் பாண்டி, நவநீதகிருஷ்ணன், பொற்செல்வன், ஜோயல் ராஜ் தமிழ் உட்பட.
ஆனால் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறவர்கள் அதிகம். உண்மையான சாப்பாடு அங்க ஜெயிலுக்குள்ள போனீங்கன்னு வைங்க, அப்படி ஒரு சாப்பாடு. நம்ம அங்கேயும் போய் சங்கத்துல ஒரு ஆளுக்கு எவ்வளவு கறி வேணும்னு அளந்தோம், அள்ளி அண்டாவா வச்சான். ஒரு ஆளுக்கு எவ்வளவு சோப்பு வேணும்னு சொன்ன பார் பாரா கொண்டாந்து அனுப்பினான். ஒரு ஆளுக்கு எவ்வளவு வேணும்னு நாங்க பார்த்தோம். பயந்து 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 நாங்க திங்க அளவுக்கு அதிகமாக இருந்ததினாலே நாங்கள் அதை பகிர்ந்து உண்டோம். பட்டிமன்றங்கள் நடத்தினோம். சிறைச்சாலைத்துள்ளே கலை இலக்கிய வரை அந்த கழகத்தை நாங்க கொஞ்சம் அனுபவத்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். ஒரு நிமிஷம் உங்களுக்காகத்தானே. நீங்க போராட்டத்துல இருக்கும்போது சேதங்கள் வருமா? வரும். சேதம் வருதேன்னு சொன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்களா? மொத்த மொத்த சேதத்துக்கு ஆளாயிருவீங்க. என்னை பொறுத்த அளவில் ஒன்றை சொல்லுவேன், சம்பளம் போகிறது, எனக்கு வாய்ப்பு போகிறது, என் மேலதிகாரிகளுடைய பார்வை ஒரு மாறி இருக்கிறது, கருணை வேண்டாம். ஏன்னா என்ன சார் நாங்க உட்கார்ந்துருக்காதே சொல்றீங்களான்னு நீங்க ஏன் போய் சொல்லணும்? ஏன்னா எல்லாம் விசாரி.